தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த எபிசோடில் முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி, பல பேருக்கு தவறாக புரிந்து கொண்டிருக்கும் விஷயத்தை பற்றி பகிர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கமாக இருக்குது. அதாவது இந்த எபிசோடு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, karungali malai உங்கள் வாழ்வின் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் தடுக்கக்கூடிய karungali malai, உங்கள் வளர்ச்சியை தடுக்கக்கூடிய karungali malai பற்றி தான் இப்போ பேச போகிறோம். ஆனால் நிறைய பேர் என்கிட்ட தொடர்பு கொண்டு பேசுகிறாங்க, தொடர்பு கொண்டு கேட்குறாங்க. அவங்க வந்து இந்த அதிர்ஷ்டக்கல்லை பற்றி நம்ம நிறைய எபிசோட் பேசியிருக்கோம். அந்த எபிசோட்லாம் பார்த்துட்டு அவங்க கேட்கும்போது எங்களுக்கு அதிர்ஷ்டக்கல் சொல்லுங்கள் அப்படிங்கும்பொழுது அவங்க வந்து, சார் நான் வந்து karungali malai வந்து லாஸ்ட் ஒரு ஒன் இயராக போட்டுட்ருக்கேன், அதனால் எனக்கு வந்து சில சங்கடங்கள்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டாங்க. நான் என்னுடைய பதில் ஒரே பதில் தான், karungali malai அணியக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய ஆணித்தரமான பதில். இதுக்கு வந்து நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும். என்றைக்குமே வந்து நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும், அதுவும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், குற்றம் சுமத்தப்படுபவர்கள் யார் மேலே குற்றம் சுமத்துறமோ அவங்க குற்றம் சுமத்துறவங்க வந்து அத்தாட்சி கொடுக்கணும், அது சான்று கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நான் நிரபராதின்னு நிரூபிக்கிறதுக்கு நீங்கள் நிறைய அத்தாட்சி கொடுக்கணும், சான்று கொடுக்கணும். அது மாதிரி karungali malai போட்டுக்கணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் போட்டுக்க கூடாது, அணிந்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நான் காரணங்கள் ஒரே காரணத்தை தான் சொல்ல போகிறேன். அதில் அதனுடைய எக்ஸ்டென்ஷன் நிறையா இருக்குது. முதல்ல இந்த கருங்காலி மாலையை போட்டு போட்டுக்கலாமா வேணாமாங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி எந்தெந்த மாலையை போட்டுக்கலாம், எந்தெந்த மாலையை அணிந்து கொண்டால் நமக்கு நற்பலன்கள் ஏற்படும். இது நான் வந்து என்னமோ என்னுடைய அறிவை வச்சு நான் உங்களுக்கு சொல்லலை. ஏன்னா ஒரு கேள்வி வரும், நீ என்ன பெரிய இவரா இவனா அது இதுன்னு வரும், ஏன் உனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வரும். நிறைய பேர் இது இதுக்கு சாதகமாக பேசுகிறதுக்கு, எனக்கு எதிராக பேசுகிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் நான் சாஸ்திரத்தில் புக்கில் கொடுத்துற சாஸ்திர புக்கில் இருக்கக்கூடிய விஷயத்தை மட்டும்தான் பேசுகிறேன். அதாவது கருங்காலி மாலையை தவிர வேறு எந்தெந்த மாலைகளை அணிந்து கொள்வது உங்களுடைய வளர்ச்சியை துரிதமாக்கிறதுக்கும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துக்கும், உங்ககிட்ட ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், பாசிட்டிவ் எனர்ஜி வரணும் அப்படின்னு சொன்னால் சில மாலைகளை அணிந்து கொள்வது நன்மையை ஏற்படுத்தும்.
எல்லா வயதினரும் எந்தெந்த மாலை அணியலான் இருக்கு. சில வயதினர் சில மாலைகளை அணியக்கூடாது, சில வயதினர் எல்லா மாலைகளையும் அணிந்து கொள்ளலாம். எந்தெந்த மாலைகள் அப்படின்னா, முதல் இடத்துல இருக்கிறது, அதாவது ஒரு மாலை அணிந்து கொள்ளலாம் அப்படின்னா இந்த இடத்துல நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கிறது ருத்ராட்ச மாலை. ஆனால் அந்த ருத்ராட்ச மாலையை எல்லாரும் அணிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்டால் அணிந்து கொள்ளக்கூடாது. சில வயதினர் மட்டும்தான் ருத்ராட்ச மாலையை அணிஞ்சுக்கணும். ருத்ராட்சம், ஒத்த ருத்ராட்சத்தை கழுத்தில் போட்டுக்கலாம். நான் கூட ஒத்த ருத்ராட்சம் போட்டுருக்கேன். ஏக்க முகம், ரெண்டு முகம், மூன்று முகம், நான்கு முகம், ஐந்து முகம்னு நிறையா ருத்ராட்சம் இருக்குது. என்னுடைய நண்பர் ஒருத்தருக்கு வந்து ஆறு முக ருத்ராட்சம் கூட நான் வந்து சோர்ஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். என்னுடைய நண்பர் மூலமாக நான் வாங்கி கொடுத்துருக்கேன். ஸோ ருத்ராட்சத்தை போட்டுக்கிறது, அணிந்து கொள்வதுங்கிறது வந்து தப்பு கிடையாது. இந்த ருத்ராட்சத்தை எப்படி அணியணும், எந்த நிலையில் அணியணும், எப்பெல்லாம் அணியக்கூடாது, எப்பெல்லாம் அதை கழட்டி வைக்கணும் அந்த மா ருத்ராட்ச மாலையை அப்படிங்கிறதுக்கெல்லாம் தனி எபிசோட் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் இந்த எபிசோடை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த மாலைகளை அணிய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கிறது எல்லோரும் அணிய வேண்டிய மாலை. உங்களுக்கு சிவகடாட்சம் மட்டுமல்ல, உங்கள் மனசில் எப்போவுமே நல்ல எண்ணங்கள் தோன்றுவதற்கும், அடுத்தவங்களை கெடுக்காமல் இருக்கணும், அடுத்தவங்களுக்கு நல்லது நினைக்கணும் அப்படின்ட்டு எண்ணம் வரணும் அப்படின்னா ருத்ராட்ச மாலை அணிவது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும். ஆனால் இந்த ருத்ராட்ச மாலை சில வயசில் அணியக்கூடாதுன்னு சொல்ல, சில வயதினருக்கு, இளம் வயதினர் வந்து அதை அணிவதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். ஏன் அப்படின்னா உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் ஆன்மீக நாட்டத்தை அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால தான் லௌகீக வாழ்க்கையிலேருந்து உங்களை தள்ளி வைக்கிறதுக்கு முயற்சி செய்யும். ஆனால் அது வந்து கெடுபலன் கிடையாது, உங்களுடைய ஃபிலசாபிக்கல் எலவேஷனை கொடுக்கறதுக்கு தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா துளசி மாலை. துளசி மாலை அணிவதுங்கிறது வந்து ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். இந்த துளசி மாலையை எந்த வயதினரும் எந்த இரு பாலினரும் அலை அணியலாம். அதாவது நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, நீங்கள் பெண்ணாக இருந்தாலும் சரி, இல்லை திருநங்கையாக இருந்தாலும் சரி, இல்லை அந்த பெண்ணாக இருந்து ஆணாக மாறின நபராக இருந்தாலும் சரி, எந்த பாலினம் இல்லாமல் எந்த ஜாதி மதம் இல்லாமல் யார் வேணால் துளசி மாலையை அணியலாம். வயது வித்தியாசம் கிடையாது. பிறந்த குழந்தை ஒரு ஆறு மாத குழந்தை, ஏன்னா ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் அதுக்கு கொஞ்சம் விவரம் தெரியும், கொஞ்சம் அது அது வந்து என்னங்கிறதே தெரியும். அதுக்கு முன்னாடி அதுக்கு வந்து அந்த விஷன் வந்து குறைவாக இருக்கும். அதாவது அம்மா அப்பா தெரியும், சில உறவினர்களை தெரியும். அதனால் ஆறு மாத குழந்தையில, ஆறு ஒரு வயசு குழந்தையிலேருந்து தொண்ணூறு வயசு நூறு வயசு தாத்தா பாட்டி வரைக்கும் இந்த துளசி மாலையை அணிவது விசேஷமான நன்மைகளை ஏற்படுத்தும். என்ன மாதிரி நன்மைகள் ஏற்படும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த துளசி மாலை அணிவதனால் உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும். முதல் ஃபஸ்ட்டு விஷயமே உங்களுக்கு பணம் பிரச்சனை தீரும், மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும். இதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த துளசி மாலை அணியறதுனால உங்களுடைய திங்கிங் ப்ராசஸ், உங்ககிட்ட நெகட்டிவ் திங்கிங் ப்ராசஸ் இருக்காது. பாசிட்டிவான விஷயங்கள் மட்டும்தான் நீங்கள் யோசனை செய்வீங்க. ஸோ துளசி மாலை அணிவதுங்கிறது வந்து ருத்ராட்ச மாலை நைன்டி நைன் பர்சன்ட்னா துளசி மாலை நைன்டி எயிட் பர்சன்ட். எப்படி அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்து இருந்தால் ரொம்ப விசேஷமோ அது மாதிரி இந்த இரண்டு மாலைகளும் ரொம்ப விசேஷமான பலன்களை தரும். சில பேர் வந்து ருத்ராட்ச ருத்ராட்சத்தை வந்து கையில் வந்து பிரேஸ்லெட்டாக பண்ணி போட்டுக்கிறாங்க, தப்பு கிடையாது, அதுவும் தாராளமாக போட்டுக்கொள்ளலாம். ஆனால் சில லௌகீக வாழ்க்கையில் சில விஷயங்கள் பண்ணும்பொழுது, கணவன் மனைவி சேரும் பொழுதெல்லாம் இதெல்லாம் கழட்டி வச்சுக்கிறது நல்லது. துளசி மாலை, ருத்ராட்ச மாலையெல்லாம் கழட்டி வச்சுக்கிறது நல்லது. அடுத்ததாக இருக்கக்கூடிய மாலை எதுன்னு பார்த்தீங்கன்னா தாமரை விதை விதை மாலை. தாமரையுடைய விதை கிடைக்கும், அந்த விதையை வந்து கோத்து மாலையாக பண்ணி கொடுப்பாங்க. அந்த மாலையை போட்டுக்கலாம், அது தப்பு கிடையாது. அதுவும் அனைத்து வித அது எதுக்காக அப்படின்னா ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதுக்கு பெரியோர்கள், அதாவது ஆன்மீக பெரியவர்களின் ஆசியை பெறுவதற்கு அந்த தாமரை இலை மா தாமரை விதை மாதை மாலை வந்து உதவிகரமாக இருக்கும். இதுக்கு அடுத்ததாக வந்து பவழத்தில் பவழம் இருக்குல்ல, இந்த பவழம்னு சொல்லக்கூடிய அந்த கோரல், அந்த கோரலை வந்து மாலையாக செஞ்சு போட்டுக்கலாம். இது ஆண்களும் அணிந்து கொள்ளலாம், பெண்களும் அணிந்து கொள்ளலாம். இந்த கோரல், இந்த பவழத்தை மாலையாக அணிந்து கொண்டால் உங்களுக்கு கணவன் மனைவி உறவில் இருக்கிற இன்ட்ரெஸ்ட் குறையறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தும். அதனால் இது வந்து வயதானவர்களும், ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்களும் ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட ஆண்களும் இந்த பவழ மாலையை அணிந்து கொள்வது உங்களுக்கு லௌகீக வாழ்க்கையில், அதாவது உங்கள் கணவன் மனைவி அந்த ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப் அதில் இருக்கிற நாட்டத்தை குறைத்து ஆன்மீக நாட்டத்தை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். சரி சார், இதெல்லாம் ஓகே, எங்களுக்கு இந்த வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கு தடங்களை ஏற்படுத்தக்கூடிய கருங்காலி மாலைன்னு சொன்னேலே என்ன அது அப்படின்னு கேட்குறவாளுக்கு இதுதான் பதில். கருங்காலி அப்படிங்கிறது வந்து ஒரு வகை மரத்தின் ஒரு வகை மரம். அந்த மரம் வந்து அந்த காலத்தில் வந்து கருங்காலி மாலையை நைன்டி நைன் பர்சன்ட் மக்கள் யாரும் பயன்படுத்த மாட்டாங்க. அது எதுக்காக பயன்படுத்துறதுன்னா கதவு செய்யறதுக்கு, இந்த மாதிரி விஷயத்துக்கு. வீட்டுக்கு வந்து அந்த காலத்தில் வந்து ஒன்றா பனை மரத்தினுடைய மரத்துலேயோ இல்லை கருங்காலி மரத்தினுடைய கட்டையிலையோ தான் வந்து ரூஃப் போடுவாங்க. இப்போவும் வந்து நீங்கள் வந்து நாட்டுக்கோட்டை செட்டியார் அந்த அந்த செட்டியார் நாட்டுக்கோட்டை செட்டியாருடைய அரண்மனைகளுக்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒன்றா பனை மரத்தினுடைய கட்டையோ இல்லை மரத்தையோ இல்லை இந்த கருங்காலி மரத்தினுடைய மரத்தையோ தான் பயன்படுத்தி அந்த இடத்துல இந்த ரூஃப் போடுறதுக்கு கட்டையாக கொடுத்துருப்பாங்க. எதனால் அப்படின்னு கேட்டால் இந்த இரண்டு மரங்கள் மட்டும்தான், கருங்காலியும் பனை மரமும் மட்டும்தான் ரொம்ப ஸ்ட்ராங், ரொம்ப அதாவது பலம் ஜாஸ்தி பொருந்தியது. அதே சமயம் வந்து இந்த கரையான், இந்த பூச்சிகளுடைய அரிப்பிலிருந்து தற்காத்து கொள்வதற்கு அதனுடைய அதுக்கு மேலே நீங்கள் சில பெயிண்டில் அடிச்சிட்டிங்கன்னா எக்கார எக்காலத்திலும் நூறு வருஷம் ஆனாலும் அது வந்து உளுத்து விழாது விழாது. ஆனால் மற்ற மரங்கள், வேப்ப மரமும் மற்ற மரமும் வந்து சீக்கிரமாக உளுந்து உளுத்து விழுந்துடும். அதனால் அது வந்து ஈஸியாக வந்து அதை பூச்சிகள் அரிக்கிறதுக்கு அரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த கருங்காலி மரமும் இந்த பனை மரத்தின் மரமும் எக்காலத்திலும் அந்த பூச்சிகளுக்கு இடம் கொடுக்காதுங்கிறதுனால தான். இந்த கருங்காலி மரத்தை எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் பயன்படுத்துறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கோடாரி காம்புன்னு சொல்லுவாங்க. கோடாரி மரம் வெட்டக்கூடிய கோடாரி, கோடாரிக்கு வந்து மர ஹேண்டில் பண்ணுவாங்கல்ல, அதுக்கு இந்த கருங்காலி மரத்தை தான் பயன்படுத்துவாங்க. எதுக்காக ஏன் இதை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அதனுடைய ஸ்ட்ரென்த் அந்த அளவுக்கு, அது அவ்வளோ ஈஸியாக அந்த karungali maram வேறு எதுக்கும் வளைந்து கொடுக்காது. ஔவையார் கூட ஒரு பாட்டு பா பாடியிருக்காங்க, க எந்த இரும்புக்கு இடம் கொடுக்காத, அதாவது இந்த வெட்டு இரும்புக்கு இடம் கொடுக்காத கருங்காலி ஒரு நாணலுக்கு இடம் கொடுத்ததுன்ட்டு ஒரு முருகனுடைய பாட்டை பா பற்றி பாடும்போது பாடியிருக்காங்க. கருங்காலிங்கிறது வந்து அவ்வளோ ஸ்ட்ரென்த்து ஜாஸ்தி. அதனால தான் அந்த காலத்துலலாம் வந்து கருங்காலியை இந்த மாதிரி விஷயங்கள், கதவு, கட்டில் பயன் க கட்டிலுக்கு பயன்படுத்துறது, சோஃபா செட் பண்ணுறது, அந்த காலத்தில் நாற்காலிகள் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து கருங்காலியை பயன்படுத்துவாங்க. அப்புறம் ஏன் சார் எங்களுக்கு மாலை போடக்கூடாது அப்படின்னு கேட்டால், இப்போ ரீசண்டாக நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த karungali malai போடுறதுனால உங்களுக்கு தவறான நெகட்டிவ் வைப்ரேஷன் உங்கள் மனசில் ஓடும். அந்த நெகட்டிவ் வைப்ரேஷனால் தவறான எண்ணங்கள் காரணமாக உங்களுடைய செயல்பாடுகள் தவறாக இருக்கும். அது உங்களுடைய வளர்ச்சிக்கும் உங்களுடைய நற்பெயருக்கும் களங்கத்தை ஏற்படுத்துமே அன்றி நல்லது நடக்கிறதுக்கு அது உதவியை தராது. அதனால் கருங்காலி மாலையை போடுறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய வளர்ச்சி தடைபடும். ஏன் வளர்ச்சியே இல்லாமல் போகும். ஏன் சார் இதை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், முதல்ல கருங்காலிங்கிறது அந்த காலத்தில் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு இல்லை, அறுபது வயசுக்கு மேலே, எழுபது வயசுக்கு மேலே இல்லை, கிராமத்தில் இருக்கிற மக்களிடம் இப்போவும் ஒரு சொல்வடை உண்டு, கருங்காலி வந்தால் என் வாழ்க்கையவே கெடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு. கருங்காலிங்கிறது வந்து ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கக்கூடிய மரம். உடனே கேள்வி வரும், அந்த காலத்தில் மரத்துலலாம் எப்படி நீங்கள் சொல்கிறீங்க, மரத்தில் இருக்கா? மரத்தில் நான் சொல்லலை, அந்த மரத்தினுடைய பயன்பாடை நம்ம மக்கள் பயன்படுத்திட்டு இருந்தது இதுக்கு தானே தவிர ஒரு நல்ல வைப்ரேஷனை கொடுக்கக்கூடிய மாலையாக எக்காலத்திலும் பயன்படுத்தினதாக தரவுகள் எதுவும் இல்லை. நான் பார்த்த படித்த வரைக்கும் புக்ஸில் எங்கேயுமே வந்து கருங்காலி மாலையினுடைய இம்பார்ட்டன்ஸை ரொம்ப பெருசாக பெருமைப்படுத்தி பேசலை. பெருமையாக பேசினது வந்து ஃபஸ்ட்டு ருத்ராட்சம், ரெண்டாவது துளசி மாலை. இதுக்கு நடுவில் இன்னொரு மாலையும் இருக்குது. அது வந்து யாருக்கு போ அணிவிப்பாங்கன்னா பெருமாளுக்கு மட்டும்தான் அணிப்ப அணிவிப்பாங்க. என்ன மாலை அப்படின்னா இந்த சாலக்கிராம மாலையை வந்து பெருமாளுக்கு சாத்துவாங்க. இதை தவிர அடுத்ததாக பயன்படுத்தக்கூடிய மாலை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்படிக மாலை பயன்படுத்தலாம். ஆனால் அந்த ஸ்படிக மாலை எல்லாருக்கும் ஒத்துமான்னு கே ஒத்துக்குமா அப்படின்னு கேட்டால் ஒத்துக்காது. ரிஷப லக்னக்காரர்களுக்கு ஸ்படிக மாலை ஒற்றுக்கொள் ஒத்துக்கொள்ளும். அதே மாதிரி துலா லக்னக்காரர்களுக்கு ஸ்படிக மாலை ஒத்துப்போகும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா மகரம் கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஸ்படிக மாலை ஒத்து ஒத்துக்கும். மற்றவங்க யாராவும் போட்டிங்கன்னா, அதாவது மீனம், தனுசு, மேஷம், கடகம், சிம்ம லக்னக்காரர்கள், இந்த மாதிரி அதாவது உக்கிரத்தன்மை, அதாவது செவ்வாய், சூரியன், இந்த குரு, இந்த கிரகங்களை ஆதிக்கம் கொண்ட லக்னக்காரர்கள் போட்டால் உடம்பு உடல் உஷ்ணம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய செயல்பாடுகளில் முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த காலத்துலலாம் வந்து ஸ்படிக மாலையை எல்லாரும் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது அது சம்பந்தமாகவும் நம்ம எபிசோட் தனியாக நம்ம ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம், அதையும் அப்லோட் பண்ண போகிறோம். ஏன்னா என்ன காரணம் அப்படின்னா, முதல்ல எந்த மாலை அணிந்து கொள்ள வேண்டும், யார் எந்த மாலை அணிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நமது Vedik Astro நேயர்களுக்கு இதை தெளிவுபடுத்துவது அடியேனின் முதன்மை கடமையாக நினைக்கிறதுனால தான் என்னுடைய அடியேனுடைய ஃபாலோவர்ஸ், என்னுடைய நண்பர்களாக இருக்கக்கூடிய Vedik Astro நேயர்கள் யாரும் தவறான புரிதலை ஏற்படுத்தி கொண்டு அல்லது தவறான விஷயங்களை தெரிந்து கொண்டு இந்த மாதிரி கருங்காலி மாலையை அணிந்து அணிந்து கொள்வதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் பிரிவை ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள் என்பதை சொல்வதற்காக தான் இந்த எபிசோடு. இந்த கருங்காலி மாலையை போட்டிங்கன்னா என்ன என்ன பலன் வரும் அப்படின்னா, சிம்பிளான பலன் வரும். உங்களை மேலே தூக்கி கொண்டு போகிற மாதிரி கொண்டு போகும். ஆனால் கொண்டு போயிட்டு உங்களுக்கு எதிர்பாலினத்தவர்களால் அவமானத்தை ஏற்படுத்தும் அல்லது உங்கள் எதிரிகளால் உங்களுக்கு வீழ்ச்சியை கொடுக்குமே அன்றி இதன் மூலமாக உங்களுக்கு வளர்ச்சியை தராது. உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையணும்ன்ட்டு நினைக்கக்கூடிய இளம் தலைமுறையினர் யாராக இருந்தாலும் சரி, அது நீங்கள் ஜாதி, மதம், இனம், மொழி எதுவாக இல்லாட்டினா எதை எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். வாழ்க்கையில் வெற்றி அடையணும், வெற்றி மட்டுமே என் குறிக்கோளாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய என் இளைய தலைமுறை நண்பர்கள் அனைவரும் இந்த கருங்காலி மாலையை தவிர்த்து ஒன்றா ருத்ராட்ச மாலை, இல்லாட்டி ஸ்படிக மாலை, இல்லாட்டி துளசி மாலை அணிவதன் மூலமாக அனைத்து விதமான நன்மைகளையும் உங்கள் வாழ்வில் பெற்று சந்தோஷத்தை மட்டுமே அடைந்திட வேண்டும். நல்ல வாழ்க்கை துணையுடன் வாழ்க்கை அமைய வேண்டும் என்பதை அடியனின் பிரார்த்தனையாக உங்களுக்கு சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.